திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்று கூறுவார்கள். திருமணம் குறித்து பல்வேறு கட்டுரைகளும் புத்தகங்களும் திரைப்படங்களும் வந்துள்ளன. திருமணம் குறித்து சாதி மத பேதமின்றி பாசிட்டிவான கருத்துக்கள் சிலவற்றை ஆராய்வோம். பழைய காலத்தில் குழந்தை திருமணங்கள் நடைபெற்றன. நமது தேசப்பிதா மகாத்மா காந்தியின் 13ஆம் வயதில் அவருக்கும் கஸ்தூரிபாய் காந்திக்கும் திருமணம் நடைபெற்றது. இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்னர் நமது தலைவர்கள் பெண்களின் திருமண வயதை 18ஆகவும் ஆண்களின் திருமண வயதை 21ஆகவும் நிர்ணயித்து சட்டம் இயற்றினர். ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் சுமார் 13 வயது முதல் 16 வயதுக்கு உள்ளாக உடல் ரீதியாக திருமணத்திற்கு தகுதியானவர்களாக ஆகின்றனர். இதைத்தான் பெண் வயதுக்கு வந்துவிட்டாள் என்று கூறி பெண்ணுக்கு சிலர் விழா எடுத்து நடத்துகின்றனர். ஒரு ஆணும் பெண்ணும் பருவத்துக்கு வந்த பிறகு உள்ள காலத்திற்கும் அவர்களின் திருமணத்திற்கும் இடைப்பட்ட காலத்தில் அவர்களின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் கல்வி, வேலை போன்றவற்றை போராடி பெற வேண்டியுள்ளது. தற்போதுள்ள சூழ்நிலையில் ஒரு பெண்ணுக்கு 15 வயதில் திருமணம் செய்து வைத்தால் அவள் படிக்கும் கல்லூரியில் தொட்டில் கட்ட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பொதுவாக 99% சதவீதத்தினர் திருமணம் செய்து கொள்கின்றனர். ஒரு சிலர் திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்வை முடித்துக் கொள்கின்றனர். ஒரு சிலர் திருமணம் செய்து கொள்ளாமல் துறவிகளாகவும் மாறிவிடுகின்றனர். உடல் ரீதியாக ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொண்டு குழந்தை பெற்றுக்கொள்ளும் வகையில்தான் உடல் அமைப்புகள் உள்ளன. ஒரு பெண்ணின் திருமண வயதை 18ஆக நிர்ணயித்த நிலையில் சாதாரணமாக அவளின் வயது சுமார் 22 முதல் 25 வயதில்தான் அவளுக்கு திருமணம் இப்போது நடைபெறுகிறது. இந்தியாவில் ஒரு ஆணின் மற்றும் பெண்ணின் சராசரி ஆயுள் 70 வயதாக உள்ளது என்று ஆய்வுகள் கூறுகின்றன. ஒரு பெண் வயதுக்கு வந்த நாளில் இருந்து சுமார் 45 வயது வரை குழந்தை பெற்றுக்கொள்ளும் தகுதியுடன் இருக்கிறாள். குழந்தை பெற்றுக்கொள்ளும் வயது வரம்பு ஆணுக்கு இல்லை. வயதுக்கு வந்த நாளில் இருந்து திருமணம் வரை உள்ள காலகட்டத்தில் தனது உணர்வுகளை அடக்கி தனது கவனம் முழுவதையும் தங்கள் குறிக்கோள் மீது திருப்புபவர்கள் வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைவர்.
மேல்நிலை பள்ளிகளில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வகுப்புகள் தனித்தனியே உள்ளன. 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற ஒரு மாணவனோ மாணவியோ அடுத்த கட்ட படிப்பான இன்ஜினியரிங் அல்லது மருத்துவம் அல்லது தொழில் சம்பந்தமான வேறு எந்த படிப்பிலோ சேரும்போது ஆண்களும் பெண்களும் ஒன்றாக சேர்ந்து உட்கார்ந்து படிக்கும் நிலை உள்ளது. இப்போது எல்லோர் கையிலும் செல்போன் இருக்கிறது. இரவு நேரத்தில் தூக்கமின்றி தவிக்கும் ஒரு மாணவி தனது செல்போனில் பேசிக் கொண்டிருப்பதை எந்த பெற்றோரும் விரும்ப மாட்டார்கள். தேவையில்லாமல் ஒரு மாணவனோ மாணவியோ தனது செல்போன் எண்ணை யாருக்கும் தெரிவிக்க கூடாது. தேவையானவர்களின் செல்போன் எண்ணை மட்டும் அவர்கள் பெயருடன் சேர்த்து தனது செல்போனில் சேமித்து வைக்க வேண்டும். சேமித்து வைக்காத செல்போன் எண்ணிலிருந்து வரும் கால்களை எடுக்காமல் தவிர்ப்பது நல்லது. தனது செல்போன் எண்ணை தனது நண்பர்கள் அல்லது உறவினர்கள் மூலம் யாராவது அறிந்து தனக்கு போன் செய்யும் பட்சத்தில் தனது செல்போன் எண்ணை மாற்றிவிட்டு தனது பேங்க் அக்கவுண்ட், ஆதார் கார்டு, கல்லூரி போன்றவற்றில் புதிய செல்போன் எண்ணை மாற்றி பதிவு செய்வது நல்லது. திருமணத்திற்காக வரன் தேட ஆரம்பிக்கும் போது பெண் அல்லது ஆண் என்ன படித்திருக்கிறார் என்பதுதான் முதல் கேள்வியாக இருக்கிறது. அடுத்து எங்கு வேலை, என்ன சம்பளம் என்று கேட்கப்படுகிறது. எனவே முதன் முதலாக இந்த இரு கேள்விகளுக்கும் நல்ல பதில் சொல்வதற்காக ஒரு ஆணும் பெண்ணும் நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலையில் அமர்வதற்கு ஏதுவாக முதலில் நல்ல கல்வி கற்றிருக்க வேண்டும். நல்ல கல்வி கற்க வசதி இல்லாதவர்கள் ஒரு டெய்லராக கூட பயிற்சி பெறலாம். இந்த காலத்தில் ஒரு பிளவுஸ் தைப்பதற்கு கூட 1000 ரூபாய் கிடைக்கிறது. ஏசி மெக்கானிக், கார் ஏசி ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கிறது. நர்சிங் படித்தவர்களுக்கு வெளிநாட்டில் நல்ல சம்பளத்துடன் வேலை கிடைக்கிறது. கட்டிட வல்லுநர்கள், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படித்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறது. ஒரு டிரைவர் பணி செய்பவர்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்கிறது. ஒரு ஆட்டோ ஓட்டுநரும் கூட தனது மகனை இன்ஜினியரிங் கல்லூரியில் படிக்க வைக்கும் அளவுக்கு சம்பாதிக்கிறார். படித்த ஆண்கள் ஒரு கடையில் வேலை பார்த்து அந்த தொழிலை தெரிந்து கொண்டு பிறகு சொந்த கடை ஆரம்பிக்கலாம். இப்போது வேலை வாய்ப்புகள் பரந்து காணப்படுகின்றன.
கல்லூரியில் படிக்கும் போதும் வேலை செய்யும் போதும் ஒரு பெண்ணும் ஆணும் தாங்கள் அணியும் ஆடைகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கவர்ச்சியை தவிர்த்து மாடர்ன் டிரெஸ்களை அவர்கள் அணியலாம். அவர்கள் தாங்கள் உண்ணும் உணவிலும் கவனம் செலுத்த வேண்டும். கொழுப்பு சத்து அதிகமுள்ள பால் சம்பந்தமான உணவுகள், அசைவ உணவுகள், எண்ணெயில் பொரித்த உணவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். வயிறு முட்ட சாப்பிடாமல் குறைவாகவே சாப்பிட வேண்டும். தூக்கத்தை கெடுக்கும் காஃபி, டீ அருந்துவதை தவிர்த்தல் அவசியமாகிறது. வேலை செய்யும் பெண்ணும் ஆணும் தனது தகுதிக்கு ஏற்ப ஒரு 2 வீலர் அல்லது 4 வீலர் வாங்குவது நல்லது. இந்த காலத்தில் நல்ல இ பைக்குகள் மார்க்கெட்டில் கிடைக்கின்றன. இந்த தருணத்தில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை அல்லது திருமண நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு ஏதுவாக புதிய வீட்டை கட்ட வேண்டும் அல்லது பழைய வீட்டை புதுப்பிக்க வேண்டும். தனக்கு வரப்போகும் மணப்பெண்ணோ மாப்பிள்ளையோ எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு 10 அல்லது 15 பாயிண்டுகள் அடங்கிய ஒரு லிஸ்ட் தயாரிக்க வேண்டும். இதில் கல்வி தகுதி, குடும்பம், வேலை, சம்பளம், சாதி, மதம், தோற்றம், நிறம், குணம், நடத்தை, உடன் பிறந்தவர்கள், பொருளாதார நிலை, கண் பார்வை, வீடு, நிலம் போன்றவற்றை பெற்றோர்கள் தங்கள் மகளையோ மகனையோ கலந்து ஆலோசித்து தயார் செய்ய வேண்டும். இந்த பாயிண்டுகளை பூர்த்தி செய்யும் மணமகனையோ மணமகளையோ தேர்ந்தெடுப்பது நல்லது. ஒரு புதிய வீடு கட்டுவதற்காக தனது நிலம் ஒன்றை விற்க வேண்டும் என்று ஒருவர் எண்ணுவதாக வைத்துக் கொள்வோம். அவர் மனதில் அக்கம் பக்கம் விசாரித்து இந்த நிலத்தை 50 லட்சம் ரூபாய் வந்தால் விற்றுவிடலாம் என்று அவர் கணக்கு போட்டிருக்கும் நிலையில் ஒருவர் வந்து அந்த நிலத்துக்கு 10 லட்சமோ 20 லட்சமோ அல்லது 30 லட்சமோ தருகிறேன் என்று கேட்கலாம். ஆனால் நிலத்தை விற்பவர் தான் எண்ணிய விலை வரும் வரை பொறுத்திருந்து விலை வந்ததும் விற்பதைப் போல பெற்றோர்களும் பிள்ளைகளும் தங்கள் எண்ணங்களை இந்த விஷயத்தில் பொறுத்து இருந்து சாதிக்க வேண்டும். ஒருவேளை காத்திருந்தும் எதிர்பார்த்த விலை யாரும் கேட்கவில்லை என்றால் சற்று குறைந்த விலைக்கு கேட்போருக்கு அந்த நிலத்தை அவர் விற்பது போல தகுந்த நேரம் வரை காத்திருந்தும் வரன்கள் அமையவில்லை என்றால் வயதை கருத்தில் கொண்டு தங்கள் நிபந்தனைகளை சற்று தளர்த்திக் கொள்ளலாம்.
நேரம் வரும்போது திருமணம் நடந்துவிடும். யார் தடுத்தாலும் நிற்காது. பூத்த மாலை பெட்டிக்குள் இருக்காது என்று பெரியவர்கள் கூறுவார்கள். மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டிற்கு பெண் பார்க்க வரும்போது பெண் வீட்டில் நபர்கள் தவிர வேறு யாரையும் அனுமதிக்காமல் இருப்பது நல்லது. சில நேரங்களில் தனது குழந்தைகளை உறவினர் குழந்தைகளோடு ஒப்பிட்டு பார்க்கும் சில தாய் தந்தையுடன் பிறந்தவர்கள் செலவு செய்யாமல் உயிரை கொடுத்தாவது அந்த திருமணம் நடக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று ஆராய்ந்து திருமணத்தை நடக்க விடாமல் செய்து விடுவார்கள். தேவையில்லாதவர்கள் எதுவும் பேசாமல் அங்கு உட்கார்ந்து இருந்தால் கூட நடக்கக்கூடியதும் நடக்காமல் போய்விடும். மனம் வலிமையானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். திருநாய்களை வீட்டுக்குள் அனுமதித்தால் கடித்து குதறிவிடும். சில திருமணங்களை சோதிடர்கள் திசை திருப்பி விடுவார்கள். சோதிடத்தை நம்பிய செல்வி ஜெயலலிதாவும் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களும் இறந்து போவார்கள் என்று சோதிடர்கள் ஏன் கூறவில்லை? நடப்பது நடந்தே தீரும். நமது பிரச்சனைகளை இறைவனிடம் ஒப்படைப்பதே சிறந்தது. பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளையும் பெண்ணும் ஒருவருக்கொருவர் நேரில் பார்க்க வேண்டும். இவர் நமக்கு ஏற்றவரா என்பதை அவர்கள் இருவரின் முடிவுக்கே விட்டுவிட வேண்டும். மாப்பிள்ளையும் பெண்ணும் கொஞ்ச நேரம் பேச அனுமதிக்கலாம். பெண் பார்க்கும் இந்த நிகழ்வின் போது வயதான தாத்தா பாட்டிகளை தவிர்ப்பது நல்லது. அவர்கள் தேவையில்லாமல் எதையாவது பேசிவிடுவார்கள். பெண் பார்க்கும் இந்த நிகழ்வு ரகசியமாக நடக்க வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரர் கேட்டால் கூட மறைத்து விட வேண்டும். திருமணத்திற்கு முன் நிச்சயதாம்பூலத்தை அவசியம் நடத்த வேண்டும். அப்போது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் அழைத்து அவர்களுக்கு நல்ல விருந்து கொடுக்க வேண்டும். மணப்பெண்ணையும் மணமகனையும் அருகில் உட்கார வைத்து மாலை மாற்றிக்கொள்ளும் நிச்சய தாம்பூலம் பாதி திருமணம் என்று கூறுவார்கள். நிச்சய தாம்பூலத்திற்கு பிறகு ஒரு மணப்பெண் தனது வருங்கால கணவருடன் செல்போனில் பேசுவதை தவிர்க்க வேண்டும். திருமணத்திற்கு என்ன கலரில் புடவை வேண்டும், எந்த விதமான நகைகள் பிடிக்கும் என்று ஏதாவது கேட்டால் அதற்கு மட்டும் மணப்பெண் மணமகனிடம் பதில் சொல்வது நல்லது. உறவினர்களையும் நண்பர்களையும் மட்டுமே அழைத்து குறைந்த பொருட்செலவில் நல்ல விருந்துடன் திருமணத்தை சிறப்பாக நடத்தி முடிக்க வேண்டும். இந்த கருத்துக்கள் 100க்கு 1% கூட தேராது.
பொருளாதார பிரச்சனை, திருமண நகைகள், துணிமணிகள் வாங்குதல், திருமண மண்டபம் பார்த்தல், திருமண மண்டபத்தை அலங்கரித்தல், திருமண அழைப்பிதழ் அச்சிடுதல், அழைப்பிதழை உரியவர்களுக்கு வழங்குதல், மணப்பெண் அல்லது மணமகனை அலங்கரித்தல், அது இது என்று எத்தனையோ பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டி வரும். ஆனால் இந்த கருத்துக்களில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு உதவலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.